DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமானது அடியார்கள் பலரோட கதைகளை நம்ம பார்க்குறோம். இந்த நிகழ்ச்சியில் சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர் அப்படிங்கிறவர் பற்றி நம்ம பார்த்தோம். இன்றைக்கி மருதமலை அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த மருதமலையில் படி மேலே ஏறி போக முடிகிறது, மருதமலையில் இத்தனை வசதிகள் இருக்குன்னு அதற்கு காரணமானவர் சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர், முருகனது அடியார். அவருடைய நிகழ்வுகள்லாம் பார்த்துருக்கோம். இவரோட ஒரு சினிமா படம் தெய்வம் அப்படின்னு ஒரு படம். இந்த தெய்வம் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா என்ன பிரதான கதை அப்படின்னா 6 படை வீடுகளை அதில் காமிப்பார். பக்தர்களது கஷ்டங்களை துடைக்கக்கூடியவனாக இந்த அறுபடை வீடு முருகன் காணப்படுகிறான். அதான் அந்த படத்தினுடைய கதை. அது தெய்வம்னு பேர் அந்த படத்தினுடைய பெயர். அந்த படம் தியேட்டர்களில் ரிலீஸ் ஆகிறப்ப, இப்போ சுவாமிமலைன்னா சுவாமிமலை சுவாமிநாத சுவாமியை மாதிரியே தத்துரூபமாக தயார் பண்ணியிருந்தார். யார்? தேவர். ஒரு கோவிலுக்கு போய் படம் எடுக்க முடியாது. முருகப்பெருமான் சந்நிதியில் போய்ட்டு நான் இங்கே ஒரு பாடல் காட்சி எடுக்கணும், இங்கே ஒரு சீன் எடுக்கணும்னு எடுக்க முடியாது. என்ன பண்ணுவாங்க, அந்த முருகனை மாதிரியே ரெப்ளிகா ஒன்று தயார் பண்ணுவாங்க. அது ஆர்ட் டைரக்டர்லாம் இருக்காங்க, அது மாதிரி தயார் பண்ணுவாங்க. பழனி முருகனா பழனி முருகன் மாதிரியே தயார் பண்ணுவாங்க. அதுபோல் ஆறுபடை வீட்டில் இருக்கிற முருகப்பெருமான மாதிரியே தயார் பண்ணி ஒரு ஆலயம் போல் செட்டு போட்டு கருவறை அப்படியே தத்ரூபமாக காமிப்பார். தியேட்டரில் அந்த காட்சிகள் வருகிற போது, அந்த காலத்தில் படம் வந்தப்ப சில பக்தர்கள் பரவசப்பட்டு கன்னத்தில் போட்டு கீழே தியேட்டரில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுவாங்களாம். அந்த காட்சிகள் அமைப்பு அப்படி இருக்கும். இன்னும் சில பக்தர்கள் ஒருபடி மேலே போய் கற்பூரம்லாம் கொண்டு வந்திருப்பாங்களாம். அந்த சுவாமிமலை முருகன், பழனி முருகன், திருச்செந்தூர் முருகன், அந்த முருகனை காமிக்கிறப்ப இவங்க கீழே இருந்து கற்பூரம் காமிப்பாங்களாம். இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் இல்லையா, சினிமாவில் சில நடிகர்களது ரசிகர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் பாலாபிஷேகம் பண்ணுறாங்க, இது பண்ணாங்க இது பண்ணாங்கன்னு இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். அந்த காலத்தில் எப்படி இருக்குது பாருங்க. ஒரு சுவாமி சம்பந்தப்பட்ட படம்னா இது நிழல் என்று நினைக்காமல் இது நிஜம், இது தத்ரூபம் அப்படின்னு நினச்சி அந்த திரையில் வர முருகப்பெருமானையே கொண்டாடினார்கள். அந்த படம் அபரிமிதமான ஒரு ஹிட்டு.
இந்த தகவல் வந்து நடமாடும் தெய்வமாக இருக்கக்கூடிய காஞ்சி மகா பெரியவர் அவருக்கு இந்த தகவல் போகுது. அவர்கிட்ட இருக்கிற ஒரு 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 சிப்பந்தி, ஒரு தொண்டர் அவர்கிட்ட போய் சொல்கிறார், பெரியவா இது போல் தெய்வம்னு ஒரு படம் வந்திருக்கு, அந்த படத்தில் ஆறுபடை வீடு முருகப்பெருமானையும் காமிக்கிறாங்க, அந்த முருகப்பெருமானுடைய சிலை ரொம்ப தத்ரூபமாக இருக்குது, ஒரு கோவில் கருவறையிலேயே தெய்வத்தை தரிசனம் பண்ணுறது போல இருக்குன்னு சொல்லிட்டு பக்தர்கள் அந்த படத்தை திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருக்காங்க பெரியவா, அந்த படம் ரொம்ப வெற்றி அப்படிங்கிற தகவலை ஒரு தொண்டர் வந்து மகாபெரியவர்கிட்ட சொல்கிறார். மகாபெரியவை கேட்டுட்டு, என்னடா அப்படியாடா, யார் அந்த படத்தை எடுத்தா எல்லாம் கேட்குறார். தேவர்னு ஒருத்தர், சாண்டோ சின்னப்பா தேவர், அவர் தான் அந்த படத்தெல்லாம் தயார் பண்ணியிருக்கார் பெரியவா அப்படிங்கிறார். ஒரு செய்தி இது. ஆனால் இந்த செய்தியை மகாபெரியவர் எப்படி மாத்துறார் பாருங்க. அதாவது ஒரே விஷயம் ஒரு 4 பேர்கிட்ட கொடுக்குறோம், இந்த 4 பேரோட அப்ரோச் வேறு மாதிரி இருக்கும், இந்த 4 பேரோட அப்ரோச் வேறு மாதிரி இருக்கும். இந்த 4 பேரில் யார் தி பெஸ்ட்டோ அவங்கள தான் வேலைக்கு எடுப்பாங்க. ஒரு கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நாட்டு ஒன்று கொடுத்துட்டு இதை டெவலப் பண்ணி ஏதோ ஒரு பேலன்ஸ் ஷீட்டோ ஏதோ ஒன்று டெவலப் பண்ணுவாங்க. ஒரு 4-5 பேர் வெவ்வேறு மாதிரி தயார் பண்ணுவான். அதில் எது கம்பெனிக்கு சாதகமோ எது புத்திசாலித்தனமாக இருக்கோ அதை எடுத்துன்னு அந்த ஆளை வேலைக்கு எடுப்பாங்க. மகாபெரியவர்கிட்ட இந்த தகவல் படுத்து மகாபெரியவர் என்ன பண்ணுறாராம் யோசிக்கிறார், இந்த அறுபடை வீடு முருகப்பெருமான் அந்த சிலையெல்லாம் எங்கேயான இடத்துல பத்திரமா வச்சிருப்பார்லடா அப்படின்னு தொண்டர்கிட்ட கேட்குறார். இப்போ ஷூட்டிங்காக ஒன்று தயார் பண்ணுறாங்க, ஒரு செட்டு போடுறாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு அரண்மனை மாதிரி போடுறாங்கன்னா அது உடனே வந்து படம் முடிஞ்சோன்னு எடுத்துட மாட்டாங்க. அது கொஞ்ச நாள் அப்படியே இருக்கும், கொஞ்சம் மாதம் அப்படியே இருக்கும், அப்புறம் தான் அதை கலப்பாங்க. மகாபெரியவர் கேட்குறார், அந்த விக்கிரகம்லாம் அப்படியே தானடா இருக்கும் அப்படின்னு அந்த தொண்டர்கிட்ட கேட்குறார். ஆமாம் பெரியவா, அது அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன் பெரியவா அப்படிங்கிறார். அப்போ கந்த சஷ்டி வரப்போகிறது. கந்த சஷ்டி ஐப்பசி மாதம் வரும் இல்லையா, கந்த சஷ்டி வரப்போகிறது. காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயம் குமரக்கோட்டம். காஞ்சிபுரம் போயிருப்பீங்க, இங்கே குமரக்கோட்டம்னு ஒரு முருகப்பெருமான் கோவில் இருக்குது. உமாபதி சிவாச்சாரியார், திகட சக்கரை, ரொம்ப ஃபேமஸான கோவில் அது, ரொம்ப பழமையான கோவில் அது. மகாபெரியவர் என்ன சொல்கிறாராம், ஏண்டா இந்த காஞ்சிபுரத்தில் இருக்கிற எல்லாருமே அறுபடை வீடுகளுக்கு போயிருக்க முடியாது, எல்லாருக்குமே அந்த அளவுக்கு வசதி கிடையாது. ஒரு காஞ்சிபுரத்துலேருந்து மதுரைக்கு நினச்சா போக முடியுமா? திருச்செந்தூர் நினச்சா போக முடியுமா? சுவாமி மலை நினச்சா போக முடியுமா? அந்த காலத்தில் பொருள் வசதிங்கிறது எல்லாத்தையும் கிடையாது.
இன்னைக்கு தடுக்கி விழுந்தால் நம்ம உடனே கிளம்புறோம். மெட்ராஸ்லேருந்து காசிக்கு போகிறோம், எங்கெங்கேயோ போகிறோம். இன்னைக்கு கடனை வாங்கியாவது போகிறோம். இன்னைக்கு அந்த நாட்களில் கடன் வாங்குறதுங்கிறது ஒரு பெரிய பழக்கமே இல்லை, யாருமே வாங்க மாட்டாங்க. முடிஞ்சால் போவாங்க, முடியலைன்னா இருக்கிற இடத்துல இருந்து அவங்க இருக்கிற சாமியையே என்ன சாமியாக நினச்சி கும்பிடணுமோ அப்படியே கும்பிடுவாங்க. மகாபெரியவா கேட்குற கந்தசஷ்டி வரப்போகிறதுரா, இந்த காஞ்சிபுரத்தில் குமரக்கோட்டம் கோவிலுக்கு நிறைய பேர் வருவா. பல ஊர்கள்லேருந்து, காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள்லேருந்து நிறைய பக்தர்கள் வருவாங்க. இவங்க அத்தனை பேரும் இந்த கந்தசஷ்டி காலத்தில் இந்த 6 நாளில் இந்த கோவிலுக்கு வருகிற போது அறுபடை வீடு முருகப்பெருமானையும் தரிசித்த புண்ணியத்தை அவர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறார் மகாபெரிவா. பெரியவா என்ன பண்ணணும் பெரியவா அப்படிங்கிற. ஒன்றும் இல்லடா, நாளைக்கு நீ என்ன பண்ண, புறப்பட்டு சென்னைக்கு போய் அந்த சாண்டோ சின்னப்பா தேவர் சொன்ன இல்லையா, அவரை போய் பாரு. அவரை பார்த்துட்டு இது போல் நான் அனுப்பிச்சேன்னு சொல்லு. இந்த கோவில் விக்கிரகங்கள் அவர் தயார் பண்ணியிருக்கார் இல்லையா, அறுபடை வீடு கோவில் விக்கிரகங்கள், அந்த மூலவரெல்லாம் இதான ஒரு இடத்துல பத்திரப்படுத்தி வச்சிருப்பார். அது எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த காஞ்சிபுரத்தில் குமரக்கோட்டத்தில் அந்த கருவறையோடு தயார் பண்ணணும். இப்போ சுவாமிமலை முருகன் வைக்கிறார்னா அந்த கருவறை தோற்றத்தோட முருகன் அங்கே இருக்கிறது மாதிரி ஒரு செட்டு போடணும். பழனி முருகனை ஒரு செட்டு போடணும், திருச்செந்தூர் முருகன், இது போல் ஆறுபடை வீட்டையும் இந்த காஞ்சிபுரத்தில் குமரக்கோட்டத்தில் தயார் பண்ணணும். அவரால் முடியுமான்னு கேட்டுண்டு வா அப்படிங்கிற. அந்த சஷ்டி வரப்போகிறது, இன்னும் ஒரு 10 நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த தொண்டர் புறப்பட்டு அடுத்த நாள் சாண்டோ சின்னப்பா தேவர்கிட்ட போகிறார். கரெக்டாக இவர் போகிற நேரம் அந்த சாண்டோ சின்னப்பா தேவர் மருதமலைக்கு கிளம்பிட்டு இருக்கார். அவருக்கு மருதமலை தான் இஷ்ட முருகன். மருதமலைக்கு கிளம்பிட்டு இருக்கார். இவர் போயிட்டு மடத்தோட பிரசாதத்தை கொடுத்துட்டு காஞ்சி மகாபெரியவர் உங்கள்கிட்ட அனுப்பிச்சிருக்காருன்னு சொன்ன உடனே உடனே இவரை வரவேற்று உட்கார வச்சு அவரை பார்த்து கும்பிடு போட்டு, அப்படியா அவர் அனுப்பிச்சாரா, என்ன விஷயம் சொல்லுங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிற. இதுபோல் கந்தசஷ்டி காலம் வரப்போகிறது. காஞ்சிபுரத்தில் குமரக்கோட்டத்தில் வரக்கூடிய பக்தர்கள் எல்லாம் பெரும்பாலும் ஏழைகள். அவங்கெல்லாம் தங்களோட காலத்தில் அறுபடை வீடு முருகனை நேரில் போய் பார்த்துருக்க மாட்டாங்க. இனிமே அங்கே போகிறதுக்கு இவங்களுக்கு பொருளாதார வசதி எப்போ வரும்னு சொல்ல முடியாது. அதனால் இந்த குமரக்கோட்டத்திலேயே இந்த அறுபடை வீடு முருகப்பெருமானுடைய மூலவர் வடிவத்தை கொண்டு வந்து ஒரு கோவில் கருவறை மாதிரி நீங்கள் செட் போட்டு கொடுக்க முடியுமா? இந்த கந்தசஷ்டி காலம் முழுக்க இந்த காஞ்சிபுரம் ஆலயத்திற்கு வரக்கூடிய பக்தர்கள் இந்த அறுபடை வீட்டை தரிசனம் பண்ணினா ஒரு புண்ணியம் அவர்களுக்கு கிடைக்கும். உங்களால் முடியுமான்னு பெரியவா கேட்க சொன்னார் அப்படிங்கிறார்.
தேவருக்கு அவ்வளவு சந்தோஷம். எப்பேற்பட்ட ஒரு பெரிய பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்க. இந்த அறுபடை வீடு முருகப்பெருமான் விக்கிரகம் அத்தனையும் சென்னையில் வாகினி ஸ்டுடியோவில் பத்திரமா வச்சுருக்கோம். நாங்கள் பத்திரமா பாதுகாக்கிறோம். இந்த கருவறை செட்டப்பு எல்லாமே அங்கே தான் இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், உடனே எல்லாவற்றையும் என்னுடைய மேற்பார்வையில், இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார், என்னுடைய மேற்பார்வையில் நான் லாரியில் ஏற்றி பத்திரமா எல்லாத்தையும் அனுப்புகிறேன், என்னுடைய ஆட்களையும் அனுப்புகிறேன், எல்லாமே இவங்களே தயார் பண்ணிடுவாங்க, மகாபெரிவா சொன்னதை நானே செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு அவர்கிட்ட நீங்கள் சொல்லிடுங்க அப்படிங்கிற. அந்த தொண்டர் புறப்பட்டு மகாபெரிவிட்டு வர பெரியவாட்ட வந்து சொல்கிறார், பெரியவா அவர் பண்ணுறேன்னு சொல்லிட்டார் பெரியவா, இன்றைக்கோ நாளைக்கோ லாரியில் ஏற்றி எல்லாத்தையும் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டார் பெரியவா அப்படிங்கிற. சொன்ன உடனே மகாபெரிவா சொல்கிறார், அப்படியாடா பத்தியா, இந்த காஞ்சிபுரத்தில் சுற்றி இருக்கிற அத்தனை பேருக்கும் இந்த கந்தசஷ்டி காலத்தில் இந்த காஞ்சிபுரத்தில் இருக்கிற குமரக்கோட்டன் முருகன் மட்டுமல்ல, இந்த குமரக்கோட்டம் முருகன் தரிசனத்தையும் தாண்டி அவர்களுக்கு ஆறுபடை வீடு முருகப்பெருமானுடைய தரிசனம் கிடைக்க போகிறது. முருகப்பெருமான் என்ன நினைச்சிட்டு இருக்கான், இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் இந்த 6 நாளைக்கும் தான் தரிசனம் தர வேண்டும் என்று ஆசைப்பட்டு இந்த தலத்திற்கு வரப்போகிறான். இதை எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்கோ, இந்த ஊரில் இருக்கிற எல்லாருக்கும், இந்த ஊரை சுற்றி இருக்கிறவ எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்கோ. இந்த விசேஷ காலத்தில் காஞ்சிபுரத்துக்கு வரவேணான்னு நினைச்ச அன்பர்கள் கூட இந்த அறுபடை வீடுகளை ஒரே இடத்துல தரிசனம் பண்ணணுங்கிறதுக்காக இந்த இடத்துக்கு வருவாங்க. அவர்கள் அத்தனை பேரும் இந்த முருகப்பெருமான தரிசனம் பண்ணட்டும் அப்படின்னு காஞ்சி மகாபெரியவர் சொல்கிறார். தகவல் ஊர் முழுக்க தெரிவிக்கப்படுகிறது. லாரியில் கொண்டு வராங்க சென்னையிலேருந்து. இந்த காஞ்சிபுரத்தில் குமரக்கோட்டத்தில் அறுபடை வீடுகளுக்கு உண்டான சந்நிதிகள் தற்காலிகமாக அமைக்கப்படுகிறது. அதை பார்க்கின்ற போதே அதை தரிசிக்கிற பக்தர்கள் அத்தனை பேருக்கும் அத்தனை பரவசம் ஏற்படுகிறது. மகாபெரிவா உத்தரவின் பேரில் அந்த ஒவ்வொரு கருவறையிலையும், அதாவது இந்த செட்டு போட்டாங்க இல்லையா, அதில் மாலைகள், ஒரு ஊதுபத்தி, ஒரு சாம்பிராணி, இவை அத்தனையும் தத்துரூபமாக ஏற்படுத்தப்பட்டு ஒரு பழனியில் போய் முருகப்பெருமான தரிசனம் பண்ணினா என்ன ஒரு இறையின்பம் கிடைக்குமோ அந்த இறையின்பத்தை இதே இடத்துல மகாபெரிவா கிடைக்க வச்சார். இதனுடைய பெருமை முழுக்க யாருக்கு போகிறது? தேவருக்கு போகிறது. இதனுடைய தாக்கம் தான் அந்த அறுபடை வீடுங்கிற மெட்ராஸில் பார்த்தோம்னா பெசன்ட் நகரில் அறுபடை வீடு கான்செப்ட் ஒரு கோவில் இருக்குது. அந்த அறுபடை வீடு கோவிலும் மகாபெரிவா சொல்லி தான் வந்திருக்கு.
அந்த அறுபடை வீடு முருகன் கோவில் இன்னைக்கு பெசன்ட் நகரில் பீச் ஓரமாக இருக்குது. ஆரம்பத்தில் அந்த இடத்துல கோவிலை கட்டலாங்கிறதுக்காக அப்போது முதலமைச்சராக இருந்த எம்ஜி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் கிட்ட இந்த கோவில் கட்டுறதுக்கு இடம் வேணும்னு சொல்லி அவர் இடத்தை கொடுத்து அதன் பிறகு அந்த இடத்துல இந்த அறுபடை வீடு முருகப்பெருமான்களுக்கு ஆலயம் அமைக்கப்பட்டது. இன்றைக்கி நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மால் எல்லா இடத்துக்கும் போக முடியல. பொருள் வசதிங்கிறது ஒன்று, உடல் வசதிங்கிறது ஒன்று. இது ரெண்டும் ஒத்துழைச்சாத்தான் நம்மளால் கைலாசம் போகலாம், பத்ரிநாத் போகலாம், கேதார்நாத் போகலாம். தமிழ்நாட்டிலே இருந்தாலும் அறுபடை வீடுகள் இருந்தாலுமே இந்த 6 படை வீடுகளுக்கும் போகக்கூடிய உடல் வாகு, பொருள் வசதி எல்லாருக்கும் கிடையாது. அப்படிப்பட்டவங்களுக்கு மகாபெரியவா என்ன சொல்லியிருக்கார், பெசன்ட் நகரில் ஒன்று இருக்கு, அந்த இடத்துல 6 படை வீடு முருகப்பெருமானுக்கும் கோவில் இருக்கு, நீ சுலபமாக அங்கே போய் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது போல பண்ணியிருக்க. அந்த காலத்திலேருந்தே இப்போ சபரிமலைக்கு எல்லாரும் போக முடியாது. சபரிமலை யாத்திரைங்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கும். என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி பல கோவில்களில் சபரிமலை ஐயப்பனுக்கு அங்கே எப்படி ஐயப்பன் காணப்படுவாரோ அதே போல் ஒரு சன்னதியை அமைக்கிறார்கள். இன்றைக்கி பெரும்பாலான ஊர்களில் பாருங்கள், ஒரு திருச்சியில் பாருங்கள், கண்டோன்மெண்ட்டில் ஒரு ஐயப்பனுக்கு கோவில் இருக்குது. சென்னையில் பாருங்கள், ராஜாநாமலபுரத்தில் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் கோவில் இருக்குது. இங்கே போய்த்தான் இந்த தெய்வத்தை தரிசனம் பண்ணணும் என்றைக்கும் கிடையாது. உங்களோட மனசு உங்கள் பகுதியில் இருக்கிற ஐயப்பனையே சபரிமலை ஐயப்பனாக நீங்கள் நினச்சி தரிசனம் பண்ணினீங்கன்னா சபரிமலை ஐயப்பனது அருள் கிடைக்கும். உங்கள் பகுதியில் இருக்கிற முருகப்பெருமானையே நீங்கள் பழனி தண்டாயுதபாணியாக நினச்சிங்கன்னா அந்த தண்டாயுதபானோட அருள் உங்களுக்கு இருந்த இடத்துல கிடைச்சிடும். பக்தியில் என்ன முக்கியம்? நாம் பார்க்குற பார்வை, நமது கண் பார்வை தான் முக்கியம். இந்த முருகன் அந்த முருகனாக தெரிகிறானேன்னு நீங்கள் நினச்சா இது அந்த முருகன் தான். இந்த ஐயப்பன் அந்த ஐயப்பனாக தெரிகிறானேன்னு நினச்சா அந்த ஐயப்பன் தான். இதைத்தான் மகாபெரியவா நமக்கு சொல்லி ஒரு கந்தசஷ்டி காலத்தில் அறுபடை வீட்டை காஞ்சிபுரத்தில் குமரக்கோட்டத்தில் கொண்டு வந்து எல்லாருக்கும் தரிசனம் பண்ணி வச்சார். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.